ஆனந்தி ஸ்ரீராமன் தமிழில் முதுகலை பட்டம் பெற்ற மேடை பேச்சாளர். பல்வேறு தலைப்புகளில் அசத்தலாக ஆன்மீகம் பேசுபவர். சொற்சுடர் மாமணி உள்பட்ட பல்வேறு விருதுகளுக்கு சொந்தக்காரர். தமிழகத்தின் ஆக சிறந்த கதை சொல்லி. நமது Hindu Culture TV யில் இனி நீங்கள் பார்க்கலாம் ஆனந்தி ஸ்ரீராமனின் குட்டி stories.
வணக்கம். இது உங்கள் Hindu Culture TV. நான் ஆனந்தி ஸ்ரீராமன். நன்றி மறப்பது நன்றன்று, நன்றல்லதன்றே மறப்பது நன்று அப்படின்னு திருக்குறள்ல திருவள்ளுவர் சொல்லி வச்சிருக்கார். நம்ம யாருக்கும் பெருசா உதவி பண்ணலைன்னாலும் நமக்கு யாராவது உதவி பண்ணியிருப்பாங்க இல்லையா, அதை நம்ம மறக்காம இருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். அதை பத்தின ஒரு குட்டி ஸ்டோரியை இப்ப பார்க்கலாமா? ஒரு பெரிய பணக்காரர் இருந்தாரு. அவர் ஒரு தொழிலை நடத்திக்கிட்டு இருந்தாரு. அவருக்கு திடீர்னு அவரோட கம்பெனியில வேலை செய்யற ஒரு தொழிலாளி அவருக்கு இவர் மூலமா ஏதோ பாதகம் நடந்துட்டதாயும் இவர் மேல கிரிமினல் கேஸை கொடுத்துடுறாரு. இந்த பணக்கார தொழிலதிபருக்கு அந்த கேஸ்ல இருந்து வெளியில வந்தாகணும். அதனால அவர் தன்னோட நண்பர்கிட்ட கேட்கிறாரு, யாராவது நல்ல வக்கீல் இருந்தா எனக்கு சொல்லு, இந்த கேஸ்ல இருந்து என்ன வெளியில எடுக்கணும்னு சொல்லி கேட்கிறாரு. அவரும் ஒரு நல்ல வக்கீலை இவருக்கு ரெஃபர் பண்ணி அவரோட ஃபோன் நம்பரையும் கொடுத்து நீங்க பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த தொழிலதிபரும் அந்த வக்கீலுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி எனக்கு என்னோட கேஸை நீங்க எடுத்துக்கணும்னு சொல்றாரு. அந்த வக்கீல் சொல்றாரு, எப்பவுமே ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால ஃபேமிலிக்காக நான் நேரம் ஒதுக்குறதே இல்லை, அதனால நான் குடும்பத்தோட வெளியில சுற்றுலா போறதுனால இப்போதைக்கு நான் எந்த கேஸையும் எடுத்துக்கிறதா இல்லைன்னு சொல்லி போனை வச்சிடுறாரு. அன்னைக்கு மாலையே பார்த்தா இந்த பெரிய தொழிலதிபர் இந்த வக்கீல் வீட்டு வாசல்லையே வந்து நின்னுடுறாரு. நின்று நீங்க எப்படியாவது என்னோட கேஸை எடுத்து நீங்க பண்ணி கொடுக்கணும்னு ரொம்ப தூரத்துக்கு கெஞ்சுறாரு. இவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. சரி, நீங்க ஒண்ணு செய்யுங்க, உங்களோட கேஸை பத்தின அந்த தஸ்தாவேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு எங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவரே தன்னோட வேலையால கூட அனுப்பாம இந்த தொழிலதிபரே அந்த அவருடைய கேஸுக்கான அந்த விஷயங்களான பேப்பர்லாம் எடுத்துக்கிட்டு வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. அதுக்கப்புறம் இவர் அதை பத்தி எல்லாம் படிச்சு பாக்குறாரு. பார்த்துட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கேஸு கொஞ்சம் கஷ்டம், இதுக்கு வந்து நான் நிறைய முன்னேற்பாடுகள் வேலையெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு, நான் இந்த குடும்பத்தோட நான் டூர் போறதுனால என்னால சுத்தமா நேரம் போட்டு வேலை பார்க்கறதுக்கு முடியாத விஷயம், நீங்க வேற ஏதாவது நல்ல வக்கீலா பார்த்து நீங்க உங்க கேஸை கொண்டு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு.
இவர் இவரை விடவே மாட்டேங்கிறார். நீங்க தான் எனக்கு பண்ணி கொடுக்கணும், பணம் எவ்வளவு ஆனா கூட பரவாயில்ல, எவ்வளோ ஃபீஸ் கேட்டாலும் நான் கொடுக்கறேங்கிறார். இவர் சொல்றார், ஃபீஸை பத்தியெல்லாம் இல்லை, எனக்கு நேரம் தான் இல்லைன்னு சொல்றார். இருந்தாலும் இவருடைய ரொம்ப இவர் இறங்கி இறங்கி நீங்க தான் பண்ணணும் பண்ணணும்னு ஒவ்வொரு வேலையும் இவரோட வீட்டு வாசல்ல அடுத்தடுத்த நாளும் வந்து நிக்கிறத பார்த்துட்டு இவருக்கு மனசு இறங்கிருது வக்கீலுக்கு. சரி, நம்ம ஃபேமிலியோட போற ட்ரிப்பை கொஞ்ச நாள் கழிச்சு தள்ளி போட்டுக்கலாம், இவ்வளோ தூரம் கேட்கிறாரே, அவருக்கு ஏதாவது நம்ம நல்லது பண்ணணும்னு நினைச்சுக்கிறாரு இந்த வக்கீல். சரின்னு அவரோட கேஸை எடுத்துக்கிறேன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் மறுநாள் என்ன ஆகுது, ஒரு 2 நாள்ல இந்த மாதிரி எனக்கு அரெஸ்ட் வாரண்ட் வந்துருச்சு, என்னால ஒரு 24 மணி நேரம் கூட நான் ஜெயிலெல்லாம் என்னால இருந்துட முடியாது, நீங்க தயவு செஞ்சு என்னை வந்து ஜாமீன்ல எடுத்து என்னை காப்பாத்தணும்லாம் ரொம்ப கேட்கிறாரு. இவரும் எல்லாத்தையும் படிச்சுட்டு அதுக்கான ஏற்பாடுகளையும் பண்ணிக்கிட்டு போய் அவர் மேல தவறு எதுவும் இல்லைன்னு அங்க கோர்ட்டுல நிரூபிச்சு அவருக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல கோர்ட்டுல எல்லாம் பேசி அவரை அந்த கேஸ்ல இருந்து வெளியே எடுத்துட்டு வந்துடுறார். வெளில எடுத்துட்டு வந்ததுமே இவர் ரொம்ப சந்தோஷமாயிடுறாரு இந்த தொழிலதிபர். ஆனா உடனே தனக்கு உதவி பண்ண அந்த வக்கீல பெருசா மதிக்காமையே அவர் வந்துடுறாரு வெளியில. அப்ப அவரோட ஃப்ரெண்டு சொல்றாரு, பாத்தியா நான் சொன்னவர் உனக்கு எவ்வளவு தூரம் முன்னே இருந்து உனக்கு எவ்வளவு திறமையா வாதாடி உன்னை இந்த கேஸ்ல இருந்தெல்லாம் வெளில கொண்டு வந்துட்டாரு, நீ எதுவுமே பெருசா அவர்கிட்ட பேசாம வந்துட்டியேன். உடனே இவருடைய பேச்சோட போக்கே மாறி போகுது இந்த தொழிலதிபருக்கு. இவர் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அது ஒண்ணும் ஒரு பெரிய கேஸே கிடையாது, ரொம்ப ஈஸியா அந்த கேஸை ஜெயிச்சிடலாம், அவருக்கு ஒண்ணும் பெரிய கஷ்டமெல்லாம் இல்ல, இதுல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நண்பரோட பேச்சையும் உதாசீனப்படுத்திட்டு போயிடுறாரு. அதுக்கப்புறம் இந்த வக்கீல் ஃபோன் பண்ணி இவர்கிட்ட பேசணும் பேசணும் தொழிலதிபர்ன்னு பாக்குறாரு. இல்ல நான் ஊருக்கு போயிருக்கேன் பேச முடியாதுன்னு ஃபோன் கால் எல்லாம் கட் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, இவருக்கு தர வேண்டிய ஃபீஸ் கூட கொடுக்காம இருக்காரு. இவர் ஃபீஸ் கொடுக்கணுன்ற அந்த இதெல்லாம் டீடைல்ஸ் அனுப்பி வைக்கிறாரு இவரோட ஆபீஸ்க்கு. இந்த தொழிலதிபர் என்ன சொல்லிடுறாரு, ஊர்ல உட்காந்துக்கிட்டு அவங்க வந்து வக்கீல் ஆபீஸ்ல இருந்து வந்தாக்கா கொஞ்சம் கேட்ட பணத்தை எதையும் கொடுத்துறாதீங்க, ஏதாவது நீங்க அதுல குறைச்சி கிரைச்சி அதுல படிக்கு பாதியா கொடுங்க போதும் அப்படின்னு எல்லாம் சொல்லிடுறாரு. கடைசியில இந்த வக்கீலுக்கு ரொம்ப மனசு கஷ்டமா போயிருது. இந்த மாதிரி நம்ம ஒரு சமயத்துக்கு செஞ்ச உதவியை இவரு மறந்து போயிட்டாரேன்ட்டு சரி என்ன கொடுக்குறீங்களோ கொடுங்கன்னு வாங்கிக்கிட்டு அவர் ரொம்ப மன கஷ்டத்தோட திரும்பி அந்த வக்கீல் போயிடுறாரு. அந்த மாதிரி ஒருத்தர் நன்றியோட நமக்கு செஞ்ச வேலைய நம்ம அந்த மறக்கிறதுன்ற விஷயம் ரொம்ப தவறான விஷயம். என்னன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு. அந்த செய் நன்றியை மறந்தோன்னா அதுக்கு எந்த பிராயச்சித்தமே கிடையாது. அதனால எப்பவுமே நம்ம யாராவது நமக்கு செஞ்ச சின்ன உதவியா இருந்தா கூட அதை நம்ம என்னன்னைக்கும் நினைச்சுக்கிட்டு இருக்கணும்னு நம்ம அந்த குறிக்கோளோட வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். இது போல குட்டி ஸ்டோரிகள்லாம் நீங்க கேட்கணும்னா Hindu Culture TV யை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நல்லதே நடக்கும், நன்மையே நடக்கும். மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.